ஊடகத்திலும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்களை அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலில் தில்லுமொழி செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்தியா முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவது இப்பவே என்ன ஓட்டு வந்து மறுபடியும் எது போட்டிடுவாங்க போட்டிட்டு விடவே இன்னைக்கு எல்லா ஆட்சி அதிகார படத்தையும் பயன்படுத்துவாங்க பணத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருளை அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பிரிச்சு இன்னைக்கு பணம் பொழியும் ஜனநாயக படிகளில் நடைபெறும் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்படும் ஒன்றும் இல்லை இத்தனையும் கேட்கறீங்களா ஈரோடு கிழக்கு எதையாவது இந்த ஊடக நம்பர்லாம் பத்திரிகை நம்பர்லாம் அந்த பட்டியல் அடைச்சது எடுத்து போட்டீங்களா ஒரு சில தொலைக்காட்சி தான் நடுலோடு நடந்த பெரும்பாலான தொலைக்காட்சிகள் கட்டுப்பாட்டில் இருக்குது முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கொட்டையை அமைச்சு கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் ஆடுபட்டாங்களா இல்லையா இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சி வச்சிருந்தா நானே நேரில் வந்து அங்கே வாக்கு சேர்ந்தேன் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காள அழைச்சிட்டு பஸ்ஸில் ஏற்றி ஊரூரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போனாங்க இப்படி நடக்கின்ற பொழுது அங்கே எப்படி சுதந்திரமாக தேர்தல் நடக்கும் அதனால தான் தேர்தல் தேர்தலில் கனவு பலிக்காது சொன்னாரு நாடாளுமன்ற நடைபெற்று முப்பத்தி எட்டு இடங்கள் ஜெயிச்சாங்க இதே மாதிரி இடத்துல வரேன்னு சொன்னாங்க என்னாச்சு அண்ணா திமுக இடத்துல ஜெயிச்சது இப்போ கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சிருக்கோம் அறிவு ஜெயக்கண்டோம் இப்போ திமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கிறோம் பத்து இடத்தில் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள் அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில் சட்டமன்றத்தை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருக்கோயில் வருது அதில் அதிமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்கே விருதுநகரில் இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி வேட்பு அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்றுக்கார் ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போகிறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்போ சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் அங்கு நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் திமுக வேட்பாளர் போட்டார் அண்ணா திமுகவும் போட்டியிட அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் துவக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாசல ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில் யார் ஆட்சிக்கு வரோம்னு நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சிக்கு வரும் நினைக்கிறாங்க அப்படின்னு பிரித்து பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு அதே மாதிரி விளாத்தி குளத்துலேயும் அதே மாதிரி தான் அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டாங்க திமுக அங்கே விளாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுகவில் போட்டியிட்டாங்க அங்கே திமுக தோல்வி விட்டுறாங்க அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டிட்ட திருமதி கனிமொழி அவர்கள்

தொண்ணூத்தி ரெண்டு மாறிதான் வரும் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது எல்லா கட்சிகளும் தொடர்ந்து தோல்வி வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும் அப்படித்தான் இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அது இடங்களில் வெல்லும் நடத்தி இந்திய அண்ணா திராவோட தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க நன்றி வணக்கம்